அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது வாசிப்பு இயக்கம் புத்தகம் கொடுத்துருக்காங்க. அதனுடைய லெவல் வந்து மாணவர்கள் என்ன லெவல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆப்பில் அப்டேட் பண்ணணும். அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். டீச்சர்ஸ் நம்மளுடைய இண்டிவிஜுவல் லாகின், டீச்சரோட individual U eight digit user I D password T N S E D schools ஆப்பில் லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரண்ட் பேஜ் வந்துடும். இதில் கீழே போனீங்கன்னா வாசிப்பு இயக்கம் தனியாக ஒரு ஹெட்டிங் ஐக்கான் கொடுத்துருக்காங்க. அந்த ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மாணவர்களின் வாசிப்பு நிலைகளை நுழை, நட, ஓடு, பற ஒவ்வொரு பருவத்திற்கும் என்ன பண்ணணும், அவங்க எந்த லெவலில் இருக்காங்க, நுழையில் இருக்காங்களா, நட ஸ்டேஜில் இருக்காங்களா, அதாவது level one, level two, level three, level ஃபோர்னு அவங்க பிரிச்சிருக்காங்க. ஸோ பிள்ளைங்க என்ன ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி என்ன கேட்குறாங்க, அவங்க கேட்குறாங்க. பிள்ளைங்க அவங்களாவே படிக்கிறாங்கன்ற மாதிரி. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லைங்களா, கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணோடனே டேர்ம் ஒன் அப்படின்னு வரும். செலக்ட் நான் டேர்ம் கொடுக்குறேன். டேர்ம் ஒன் வருது. ஓகே கொடுக்குறேன். ஓகே ஓகே கொடுத்தோன்னே இந்த மாதிரி வந்து போகுது. நாலாவது அஞ்சாவது எத்தனை பிள்ளைங்க இருக்காங்களோ அதை பேர் வந்து போகுது. நாங்கள் கொடுக்குற இப்படி அந்த நம்பரை கிளிக் பண்ணால் மூணு பேர்னால் மூணு பேர் பேர் வந்துடும். ஓகேங்களா? இப்போ இன்கேஸ் நான் எடுத்துக்கிறேன், சைல்டு பேர் கிளிக் பண்ண இந்த வின்னு இருக்கு இல்லைங்களா, அது கொடுத்த உடனே இங்கே என்ன கேட்குது, நான் நுழைன்னு கொடுக்குறேன். கொடுத்த உடனே இந்த மாதிரி வந்து போகுது. ஓகேங்களா? பிள்ளைங்க எந்த இருக்கணும், அவங்க படித்த புத்தகங்களை பதிவிட்ட பிறகு மாணவர்களுக்கு விரும்பிய புத்தகம் மூன்று புத்தகங்களை தேர்வு செய்யும். ஸோ அவங்க படிச்சுட்டு எந்த கதை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த மூணு புத்தகங்களை என்ன பண்ண சொல்கிறாங்க, தேர்வு பண்ண சொல்கிறாங்க. அவங்க படிக்க வேண்டிய மொத்த புத்தகம் பார்த்திங்கன்னா மொத்தம் முப்பது புத்தகம் அவங்க படிக்க வேண்டியது இருக்குது. அதாவது இந்த நுழை நுழை ஸ்டேஜில் அவங்க வந்து முப்பது புத்தகத்தில் படித்து முடிச்சிட்டாங்களா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முப்பது புத்தகத்தில் ஏதாவது ஒரு மூணு புத்தகம் அவங்க விரும்பிய புத்தகம் என்ன பண்ண சொல்கிறாங்க, செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. நான் மூணு புத்தகம் அங்கே செலக்ட் பண்ணிட்டேன். நீங்கள் மூணு புத்தகம் செலக்ட் பண்ணோடனே மற்ற புக்கெலாம் உங்களுக்கு என்ன ஆகிடும், டிசேபிள் ஆகிடும். செலக்ட் பண்ண முடியாத மாதிரி டிசேபிள் ஆகிடும். நான் மூணு புத்தகம் டிக் பண்ணிட்டேன். டிக் பண்ணிவிட்டு இங்கே படித்த புத்தகங்கள் இன்றைக்கி இந்த முப்பதில் அவங்க எத்தனை முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்கேஸ் ஒரு டுவெண்ட்டி முடிச்சிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவ் முடிச்சிருக்காங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துட்டு இங்கே என்ன பண்ணுங்கள், சப்மிட் அப்படி கொடுத்தீங்கன்னா இந்த குழந்தைங்க மட்டும் என்ன ஆகிடும், டேட்டா அப்டேட் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ க்ரீன் கலரில் உங்களுக்கு ஸ்டேட்டஸ் மாறிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு சைல்டுக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓவரால் ஸ்டேட்டஸ் இங்கே வந்து பார்த்துலாம். நீங்கள் டேர்ம் ஸ்டேட்டஸில் term one June to August partially கம்ப்ளீட்டட்னு வருது. கிளிக் பண்ணிங்கன்னா நான்காம் வகுப்பில் ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் அப்டேட் பண்ணிக்கிறீங்க, மீதி ரெண்டு ஸ்டூடெண்ட் அப்டேட் பண்ணல. ஸோ அந்த சைல்டோட ஸ்டேட்டஸ் நீங்கள் இங்கே அப்ளை பண்ணும்போதே நேம் லிஸ்ட் இருக்கு இல்லைங்களா, ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸில் இங்கே நீங்கள் அப்டேட் பண்ணும்போது இன்கேஸ் ஒரு சைல்டு லாங் லாங் ஆப்ஷன் இருக்காங்க அப்படின்னா நான் கிளிக் பண்ணுறேன். இதில் நுழை, நட, ஓடு, பறன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு not applicable. இப்போ இன்கேஸ் ஹோம் பேஸ்டு சைல்டு இருக்காங்க, ரொம்ப சிவியர் கண்டிஷன் அப்படின்னா நாட் அப்ளிகபிள்னா கொடுக்கலாம். இல்லை நுழையிலே சைல்டு லாங் ஆப்ஷன்ட்டு ரொம்ப நாளாக வரலை, நம்ம பேர் வச்சுக்கிட்டு இருக்கோன்னா என்ன பண்ணலாம், லாங் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நீங்கள் ஓகே கொடுத்துடலாம். ஸோ நம்ம ஸ்டேட்டஸ் எங்கே செக் பண்ணிக்கலாம், எத்தனை முடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் டேர்ம் ஸ்டேட்டஸ் இங்கே அப்டேட் பண்ணிக்கலாம். ஓவரால் நம்ம எத்தனை கிளாஸ் ஹேண்டில் பண்ணுறோமோ அத்தனை கிளாஸ் பிள்ளைங்களும் அப்டேட் பண்ணியாச்சா அப்படின்றத இங்கே செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிள்ளைங்களோட என்ன லெவலில் இருக்காங்க அப்படின்றத இங்கே உறுதிப்படுத்திக்கலாம். நீங்கள் உள்ளே போகும்போது ஃபோர்த்தில் மூணு சில்ட்ரன் இருக்காங்க, அந்த மூணு சில்ட்ரனில் எத்தனை பேர் வந்து நுழையில் இருக்காங்க, நடலை எத்தனை, அந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அந்த கேட்டகரி வைஸ் செக் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம அப்டேட் பண்ணி முடித்த உடனே நமக்கு இங்கே ஸ்ப்ளிட்டப் வந்துடும். டீச்சர் இந்த வாசிப்பு இயக்க இந்த கையேடு டீச்சர்ஸ் என்னென்ன ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நமக்கு ப்ரொசீடிங் வந்திருக்கு, ஒரு புத்தகம் வந்திருக்கு. உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா நம்மளுடைய வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. இது என்ட்ரி எப்படி பண்ணணும், இப்போ செகண்ட் செட் ஆஃப் புக்கு வந்திருக்கு, அது என்ட்ரி எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ இருக்குது, நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கூட என்ன பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுட் எதாக இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.